சகோதரர்களே, இன்றைய தினம் இந்த மாதத்தில் ரபீஉல் அவ்வல் அதிலே 12வது தினத்திலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததாக கூறி சூஃபிகளும் அதே போல் ராஃபிதாக்களும் ஷியாக்களும் ஒரு பெருநாளை உருவாக்கி அந்த பெருநாளை கொண்டாடி வருட வருடங்களாக இந்த தினத்தில் பெருநாளை கொண்டாடி வருகிறார்கள். அதே போல் அறியாத அறிவில்லாத சில மக்களும் இதனுடைய யதார்த்தமான சட்டத்தை நிலைப்பாட்டை அறியாமல் அறிந்து கொள்ளாமல் கண்மூடித்தனமாக மற்றவர்களை பின்பற்றி இது ரசூலுல்லாஹ்வுக்கு நாங்கள் காட்டக்கூடிய பாசமும் அன்புமாக இருக்கின்றது, ரசூலுல்லாஹ்வுக்கு காட்டக்கூடிய கண்ணியமாக இருக்கின்றது என்று கருதி அறிவில்லாதவர்களும் கண்மூடித்தனமாக இவ்வாறு இந்த தினத்தை பெருநாளாக ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த தினம் என்று பெருநாளாக கொண்டாடி வருகிறார்கள். வல்லாஹு முஸ்தஆன். உண்மையிலேயே நாங்கள் இந்த அம்சத்தை எடுத்து பார்த்தால் குர்ஆனிலும் குர்ஆனுடைய ஆதாரங்களையும் சுன்னாவுடைய ஆதாரங்களையும் அதே போல் ஸலஃபு ஸாலிஹீன்களுடைய வழிபாடுகளையும் எடுத்து பார்த்தால் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த தினம் அதனை கொண்டாடுவது, அதிலே குறிப்பான செயல்களை உருவாக்கி குறிப்பான சில விருதுகளை உருவாக்கி ஓதுவது, இது எல்லாம் உண்மையிலேயே பித்அத்தாக இருக்கின்றது என்பதனை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.